Hi friends, welcome to Thennelli samayal. முருங்கைக்கீரை பிடிக்காதவங்க HB லெவலை இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கவங்க வாரத்தில் 2-3 நாள் இது போல் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா அதோட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
பிள்ளைகளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம போகும்.
முருங்கைக்கீரை கலர் மாறாமல் நல்லா சுருண்டு வர வரைக்கும் லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க.
அலைச்சல்.
இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால அனிமிக்காக இருக்கவங்க வாரத்தில் 2 இல்லைனா 3 நாள் எடுத்துக்கிடும்போது ரத்தம் நல்லா உற்பத்தி ஆகும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய், ஒரே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 பல் பூண்டு, கூடவே காரத்துக்கு ஒரு 5 காஞ்ச மிளகா போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு சில் தேங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தேங்காவை இதோடு சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே எல்லாம் நல்லா வதங்கி வரணும், அது வதக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை அப்படியே எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு ஆற வச்சிடலாம். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு முருங்கைக்கீரையும் இதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, வெள்ளை உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான முருங்கைக்கீரை சட்னி கிடச்சிரும். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, சுட சுட சோறோடு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரையில் பொரியல், சாம்பார் பண்ணி கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது சுட சுட சோள தோசை, கம்பு தோசையோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். இப்படி வித்தியாசமான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.